காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று நான்கு. விசித்திர அம்சம் கொண்ட தேர்தல் முறை. இம்மாதிரி சமாச்சாரங்களை எல்லாம் நம்முடைய பழைய கால பெரியவர்கள், சோழர் காலம் என்று சொன்னேனே, அப்போதிருந்த பெரியவர்கள் யோசித்து பார்த்திருக்கிறார்கள். ஆனதினால் ஊர் சபைக்காரர்கள் இராஜாங்க அதிகாரத்தின் கீழ் நியமனம் ஆகாமல் தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவி வகிக்கும்படி ஏற்பாடு செய்ய எண்ணிய போதே அது சர்வஜன ஓட்டெடுப்பாக இருந்தால் சரிப்பட்டு வராது என்பதையும் கவனித்திருக்கிறார்கள். தகுதி நிர்ணயம் பண்ணி சில பேருக்கு மட்டும் ஓட்டுரிமை தரலாமா என்றால் இதனாலே ஊர் ஜனங்களிடம் உயர்வு தாழ்வு எண்ணங்கள் ஏற்பட்டு சமூகத்தில் விரிசல் கண்டுவிடப் போகிறதே என்று நினைத்திருக்கிறார்கள் போலிருக்கிறது. ஆகையால் நான் சொல்லப்போவது விசித்திரமாக இருக்கலாம். இராஜாங்க நியமனமாயும் இல்லாமல் ஜனங்களில் எல்லோருமோ சிலரோ ஓட்டு போடுவதாகவும் இல்லாமல் உள்ள ஒரு தேர்தல் முறையை ஏற்படுத்தினார்கள். விசித்திரம் என்று சொன்னதால் அதை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் உண்டாயிருக்கும். உடனேயே விசித்திரத்தை சொல்லி ஆர்வத்தை தணித்து விடுவதில் சுவாரஸ்யமில்லை. ஆகையால் இது சம்பந்தமான மற்ற விஷயங்களை சொல்லிவிட்டு அப்புறம் அதற்கு வருகிறேன்.